ஃபாரின் லாங்குவேஜில் இருக்கிற ப்ரொனன்சியேஷனை கூட பிள்ளைங்க இதுல இருந்து இன்னைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லான. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது இப்போ ஸ்மார்ட் போர்டு, பேனல் போர்டு. இந்த பேனல் போர்டு அப்படிங்கிறது வந்து மாணவர்களுக்கு கற்றுக்கிறது, கல்வியை கற்றுக்கிறதுக்கு என்ன மாதிரி எல்லாம் பயன்பட போகுது அப்படின்னு சொன்னால் ஹை டெக்னாலஜி. இதில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம வந்து பாடங்களை டவுன்லோட் பண்ணி யூடியூப் வழியாக பிள்ளைங்களுக்கு பாடம் நடத்தலாம். நாம் பாடப்பகுதியை எக்ஸ்ட்ராடினரியாக பண்ணி அதை வந்து பிடிஎஃபாக பதிவு பண்ணி அதை வந்து இதில் டவுன்லோட் பண்ணி நம்ம போட்டு காமிக்கக்கூடிய அந்த சூழ்நிலையும் உண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் ஏதாவது செய்யணும், பயிற்சி மதிப்பீடு அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இதுலேயே மதிப்பீடுகளை நம்ம செஞ்சுக்கலாம். அதே மாதிரி கணக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கணக்கு பாடத்தை பொறுத்த அளவுக்கு சம்மையை இதுலயே போட்டு மாணவர்கள் வந்து போர்டில் போடுறதை விட இதில் வந்து மைக்ரோ பென் வச்சு போடும்போது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப இன்ட்ரெஸ்டடு. ஏன்னா அவங்களே கையாலே அழிச்சிட்டு அவங்களே கணக்கு போட்டு இதில் வந்து ஆன்சர் தேடுறது, அதை ஒரு குவிஸாக நடத்துறது, மாணவர்கள் இதுல இருந்து பார்த்துட்டு ஒன்று ஒன்றையும் புதுசு புதுசாக நவீனமாக ஆசையோட ஆர்வமாக எடுத்துக்கக்கூடிய கல்வியை கொடுக்கக்கூடியதுதான் இந்த பேனல் போர்டு. இந்த வசதியையும் நீங்க அரசு பள்ளியில தான் பாக்குறீங்க. இப்ப நீங்க பார்க்கும்போதே தெரியும், அரசு பள்ளி அப்படிங்கிறது அது வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம்.